வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். அப்படி என்ன அர்த்தம்? நான் பெற்ற இன்பம் பெருக வையகம். அதான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்க. இப்போ வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம் என்னென்னா, அல்லது முக்கியமான ஒரு வேண்டுகோள் என்னன்னா, நான் நினச்ச மாதிரி நடக்கணும், எல்லாமே நூறு சதமானம் நினச்ச மாதிரி நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறது வந்து இயற்கையோட தத்துவம். அப்படின்னா நம்மளுடைய அனுபவங்கள், நம்மளுடைய ஆசைகள், நம்ம நினச்ச மாதிரி நடக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்கிறது இயற்கையின் தத்துவம். எல்லாருக்கும் இது மாதிரி நினைப்பு வர்றது தவறில்லை. ஆனால் சில ஆளுகளுக்கு நூறு சதமானம் நடக்குது நினச்ச மாதிரி, சில பேருக்கு ஐம்பது சதமானம், சில பேருக்கு அறுபது சதமானம், சில பேருக்கு எழுபது சதமானம். இந்த சதமானங்கள் ஏன் வித்தியாசமாக வருது, இந்த சதமானங்கள் ஏன் வித்தியாசமாக வருதுன்னு சொல்லி ஒரு ரீசர்ச் பண்ணேன் சைக்காலஜிஸ்ட்டு. இதில் என்ன ஒரு புரிதல் வந்ததுன்னு சொன்னால், நான் ஒரு ஆள், எனக்கு வேண்டிய அல்லது நான் நினச்ச விஷயங்கள் நடக்கணும்னா ஒரு ஆள்னால முடியாது. இதுக்கு ஒத்திசைவாக ஒத்துழைப்பாக வேண்டிய சக்திகள் நிறையா இருக்குது. அப்படின்னா நான் ஒன்று plus ninety nine, one plus ninety nine தான் நூறு சதமானம் ஆகும். அந்த நைன்டி நைன் என்னது? நான் ஒன்றுனா அந்த நைன்டி நைன் வேரியபிள்ஸ், தொண்ணூத்தொம்போது அம்சங்கள், தொண்ணூத்தொம்போது விஷயங்கள், தொண்ணூத்தொம்போது சக்திகள் என்னோட இணைஞ்சதுன்னா நூறு சதமானம் வெற்றியாகும். அப்படி இணையாமல் போகும்போது தான் வெற்றிகளினுடைய சதமானம் குறைஞ்சிட்டு வேலை நடந்திருக்கும், உங்களுக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. இதில் என்ன புரிஞ்சுக்கிறோன்னு சொன்னால், எல்லாம் உங்கள் கையில் இல்லை, ஒன்றே ஒன்று உங்கள் கையில் இருக்குது, நீங்கள் தான். பாக்கி எதுவுமே உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாதனால, கட்டுப்பாட்டில் இல்லாதது உங்கள் சாதகமாக வராதனால மனவேதனை. ஓகேங்க. உதாரணம் பேசுவோமே. ஏர்போர்ட்டுக்கு போகணும் அல்லது ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகணும். டயத்து புக் பண்ணிட்டீங்க, டிக்கெட்டு எல்லாம் சரியாக இருக்குது, அரை மணி நேரம் முன்னாலே பரப்புறீங்க. இப்போ நீங்கள் பரப்பிட்ட மாதிரி எத்தனை பேர் பரப்பிட்டுருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு மாத்திரம் அன்னைக்குன்னு சொல்லி ட்ரெயினோ ஃப்ளைட்டோ மிஸ் ஆகி போகுது. என்னவா இருக்கலாம் காரணம்? நீங்கள் சொல்ல முடியுமா, நான் சொல்ல முடியுமா? இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சின்ன ஒரு பதிவு. எப்படி வீட்டிலேருந்து பரப்போம், டயத்து பரப்பிட்டீங்க, வர வேண்டிய கார் நல்லா வந்துருச்சு, டிரைவர் நல்லா வண்டி ஓட்டுறவர், ரோட்டில் மழை இல்லாமல் இருக்குது, இடர்பாடுகள் இல்லாத டிராஃபிக்கு, காற்றும் மழையும் இல்லை, இதெல்லாம் வேரியபிள்ஸ். இதெல்லாம் நான் சொன்ன ப்ளஸ் நைன்டி நைனுக்குள்ளே வர்றது. அப்புறமேலு எந்த விதமான எதிர்பார்க்காத ஒரு ஆக்சிடெண்ட்டோ, எது வண்டி வந்து முட்டுறதோ, ஏதோ ஒரு நடக்குது, இதெல்லாம் எல்லாம் எல்லாம் போய்கிட்டு இருக்குது. சூறாவளி காற்று கிடையாது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிற சக்திகள். ஆனால் ஒரு சக்தி வந்து திடீர்னு குறுக்க வந்து நிற்கிது, பயங்கரமான சக்தி. வண்டி திடீர்னு ஸ்டாப் ஆகி போகுது, வண்டி ஸ்டாப் ஆகி போகுது. இறங்குறீங்க, டெஸ்ட் பண்ணுறீங்க, பார்க்குறாங்க, டிரைவர் எல்லாம் கரெக்ட், எல்லாம் நல்லா தான் இருக்குது, வண்டி ஓட மாட்டேங்குது. இப்போ time tick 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 start ஆகிடுச்சு. Flight departure, train departure time வந்துருச்சு. வெளியில் கையை காமிக்கிறீங்க, டாக்ஸி நிறுத்த மாட்டேங்கிறாங்க. இவன் ஃப்ரெண்டுகிட்ட கேட்குறீங்க, நிறுத்த மாட்டேறாங்க. ஒரு மோட்டார் சைக்கிள் வந்தது, நிறுத்திட்டேன். அவன்கிட்ட சொல்கிறீங்க, அவன் சொல்கிறான் நான் வேறு ரூட்டில் போகிறேங்கன்னு சொல்கிறாரு. அதில் அஞ்சு நிமிஷம் போச்சு. இப்போ என்ன சொல்ல வரேன்னா, நூறு சதமானம் சக்திகள், அதில் உங்களை தவிர தொண்ணூத்தொம்பது உங்களுக்கு சாதகமாக இருந்ததுன்னு சொன்னால் எல்லா வேலையும் நல்லா நடக்குங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நடக்கும், கொஞ்சம் கஷ்டமாக இருந்து நடக்கும். உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வராது. வயிறு நிறையா சாப்பிட்டு திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்க முடியாது. இன்னும் ஏதோ நடக்காத மாதிரி தோணும். பேங்க் லோனுக்கு போயிருப்பீங்க, ஐம்பது லட்சம் கேட்டிருப்பீங்க, முப்பதான் கொடுத்துருப்பேன். லோனு கிடச்சது, முழுமையாக கிடைக்கல. அப்போ உங்களுடைய முழுமையான வேலை நடக்கிறதுக்கு வெளியே உள்ள தொண்ணூத்தொம்பது சக்திகளில் அறுபது சதமானம் ஐம்பது சதமானம் தான் உதவி பண்ணியிருக்குது. அது ஏன்? அது இயற்கை. மழை போரும்னு மீட்டராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சொல்கிறாங்க, வருதா? அது போ சொன்ன பின்னால வரலாம், வராமல் போகலாம், நமக்கு தெரியாது. அரசியல் கட்சி மாதிரி எது வேணால் எப்போ மாறலாம். அது மாதிரி இயற்கையை தாண்டி ஒன்றும் செய்ய முடியாதனால இதை நம்ம ஒத்துக்கிட்டு, ஆஹா இதுதான் சரி, எனக்கு இதை காட்டிலும் பெட்டர் வெர்ஷன் இல்லை, இதை காட்டிலும் நல்லது நடக்கிற வாய்ப்பே இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இயற்கைக்கு நன்றி சொல்லி முன்னால் போனீங்கன்னா பாதகம் கிடையாது. இப்போ எந்த எண்ணத்தை கையாள போகிறீங்க? நடந்து முடிஞ்சிருச்சு, ஒன்றும் செய்ய முடியாது, விட்டுருங்க. What next, what best, இப்போ என்ன செய்ய முடியும், அதான் கையில் இருக்குது. அதனால் ஒன் ப்ளஸ் நைன்டி நைனை புரிஞ்சுக்கிட்டு நைன்டி நைன் அனுகூலம் வர்றதுக்கு ப்ரேயர் பண்ணலாம், ஹோம்ஒர்க் பண்ணலாம், எல்லாம் பண்ண பின்னால் நைன்டி நைன் வருதா, நாற்பது வருதா, முப்பது வருதா ஒத்துக்கிட்டு முன்னால் போகிறத உத்தமம். அதுதான் சத்தியம். ஒப்பாரி வைக்கிறதுனாலையோ நடந்து நினச்சி அழுகிறதுனாலையோ ஒன்றும் மாறப்போகிறது கிடையாது. மாற வேண்டியது நீங்கள். ஏன்னா உங்களுடைய நலனுக்காக தான் இது பதிவு பண்ணப்பட்டது. இது மாதிரி சம்பவம் நடந்த பின்னால் what next what best அதை தான் செய்யணும் அப்படி வேண்டிக்கிட்டு இந்த பதிவை முடிக்கிறோம். மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பர். நல்லா இருந்தால் நாலு பேருக்கு, நல்லா இல்லைன்னா எனக்கு. ஓகேங்க.